இதுவரை டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் நடக்காத அதிசயம். ஒரே இன்னிங்ஸில் மட்டுமே ஆயிரம் ரன்கள் குவித்து இந்தியா அபாரம். மிரண்டு போன ஒட்டுமொத்த உலக நாடுகள். அதாவது நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரை அடுத்து அடுத்ததாக இந்திய அணி இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. இந்த தொடரில் வெற்றி பெறுவது என்பது இந்திய அணிக்கு மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம், இந்த தொடரில் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற இதுவரை இந்திய அணிக்கு காவலரணாக இருந்த இந்த இரண்டு ஜாம்பவான்களும் இப்போது ஓய்வை அறிவித்துவிட்டனர். இதனால் சுப்மன் கில் தலைமையிலான இளம் இந்திய அணிதான் இந்த தொடரில் களமிறங்குகிறது. ஆகவே இந்த தொடரில் மட்டும் சிறப்பாக செயல்பட்டுவிட்டால் அடுத்து வரும் போட்டிகளிலும் இந்திய அணி சிறப்பாக விளையாடும் என்ற நம்பிக்கையை ரசிகர்களிடமிருந்து இந்திய அணி பெற்றுவிடலாம். அதுவும் பலம் வாய்ந்த இங்கிலாந்து அணியவே இந்த தொடரில் வீழ்த்திவிட்டால் அதற்கு பிறகு டெஸ்ட் போட்டியில் மற்ற அணிகளை வீழ்த்துவது என்பது வெகு சுலபம். இதனால் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கும் இந்திய அணி தகுதி பெறுவதற்கும் கூட இந்த தொடரின் வெற்றி பெறுவது மிகவும் முக்கியம். இந்த நிலையில்தான் இத்தகைய பயங்கர எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இதுவரை வரலாறு பார்த்திடாத அளவுக்கு ஒரு மிரட்டலான சாதனையை செய்திருக்கிறது. ஆமாங்க, சர்வதேச கிரிக்கெட்டில் இதுவரை ஒரே இன்னிங்ஸில் எந்த ஒரு அணியும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ரன்களுக்கு மேல் எடுத்ததே கிடையாது. இதற்கு முன்பு இலங்கை அணிதான் ஒரே இன்னிங்ஸில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இந்திய அணிக்கு எதிராக இங்கிலாந்து அணி ஒரு முறை எழுநூற்றி பத்து ரன்களை ஒரே இன்னிங்ஸில் எடுத்திருந்தது. இதுதான் இதற்கு முன்பு ஒரே இன்னிங்ஸில் இந்திய அணிக்கு எதிராக இங்கிலாந்து அணி எடுத்த அதிகபட்ச ரன்களாகும். அப்படி இருக்கும்போது தற்போது நடைபெற்ற இந்த இந்தியா இங்கிலாந்து மோதிய போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி ஆயிரம் ரன்களை தொட்டுவிட்டது. எப்படி ஆயிரம் ரன்கள்? அதுவும் இதே இந்திய அணிக்கு எதிராகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருடத்தில் அதிகபட்சமாக எழுநூற்றி பத்து ரன்கள் எடுத்திருந்தது இங்கிலாந்து அணி. ஆகவே கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு அதற்கு இப்போது கொடூரமாக பழி தீர்த்துள்ளது இந்திய அணி. இந்தளவுக்கு ரன்களை குவிப்பதற்கு காரணம் நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சன் மற்றும் சுப்மன் கில், அதனைத் தொடர்ந்து ரிஷப்பண்ட் என இவர்களின் அதிரடிதான் இந்திய அணி ஆயிரம் ரன்களை தொடுவதற்கு காரணமாக அமைந்தது. இதில் சாய் சுதர்சன் மட்டுமே முன்னூற்றி இருபத்தோரு ரன்களும், சுப்மன் கில் இருநூத்தி பத்து ரன்களும், ரிஷப்பண்ட் இருநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரன்களும் எடுத்திருந்தனர். அதுவும் இப்படி ஒரு அதிரடியான இன்னிங்ஸை இதுவரையிலும் கிரிக்கெட் உலகம் பார்த்ததே கிடையாது என்றும் சொல்லிவிடலாம். அந்தளவுக்கு இந்த போட்டியில் இத்தகைய ஆயிரம் ரன்களை அதிரடியாகத்தான் எடுத்திருந்தது இந்திய அணி.
ஏனென்றால் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ரன்களை இலங்கை அணி எடுக்கும்போது அந்த போட்டியில் இருநூத்தி எழுபத்தோரு ஓவர்கள் வரை எடுத்துக்கொண்டது இலங்கை அணி. ஆனால் இந்த ஒரு ஆயிரம் ரன்களை இந்திய அணி எடுப்பதற்கு வெறும் நூற்றி அறுபத்தி எட்டு ஓவர்களை மட்டும்தான் எதிர்கொண்டுள்ளது. அந்தளவுக்கு அதிரடியை காட்டியிருக்கிறது இந்திய அணி. இதற்கு பிறகு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கப் போகும் இங்கிலாந்து அணி இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இந்த ஒரு போட்டி என்பது இந்த இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக நடக்க இருக்கும் ஐந்து டெஸ்ட் போட்டிகளை முன்னிட்டு அதற்காக தயாராகும் வகையில் நடைபெற்று வரும் வார்ம் அப் மேட்சில்தான் இத்தகைய அதிரடியை வெளிப்படுத்தியுள்ளது இந்திய அணி. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இந்த மாபெரும் உலக சாதனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.